Hi friends, வணக்கம். Welcome to Namma Ooru Lunch Box. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம குக் வித் கோமாளியில் கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸ் ஸ்பெஷல் எபிசோடில் திவ்யா அவங்க பண்ண மஷ்ரூம் பிரியாணி அப்புறம் வெஜ் கட்லெட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம மஷ்ரூம் பிரியாணிக்கு வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா சூடானதுக்கப்புறம் நான் வந்து ஹோல் ஸ்பைஸஸ் சேர்க்குறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவுமே நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா இதை வந்து வதக்கிக்கலாம். இது கூடவே வந்து ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்து வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துடலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து ஒரு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதுவுமே நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த அதுக்கப்புறமா நம்ம வந்து புதினா கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நான் இதில் வந்து கொஞ்சமாக வந்து புதினா வந்து இதில் வந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதுவுமே நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நான் வந்து மசாலா ஆட் பண்ணிடலாம். ஸோ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பிரியாணி மசாலா சேர்க்குறேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்துட்டு இது நல்லாவே வந்து கலந்து விட்டுக்கோங்க. மசாலோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து தேவையான அளவுக்கு வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. ஸோ நான் தயிர் சேர்க்குறனால தான் தக்காளி வந்து ஒரு பழம் போட்டிருக்கேன். நீங்கள் இப்போ தயிர் வந்து ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ரெண்டு சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ண மஷ்ரூம் வந்து இதில் வந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மசாலா எல்லாமே வந்து எல்லா மஷ்ரூமில் கோட் ஆகிற மாதிரி இது நல்லாவே வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லாவே வந்து கலந்து விட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்க்குறோம். இன்றைக்கி வந்து நான் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசியில் நான் இன்றைக்கி பிரியாணி பண்ண போகிறேன். ஸோ ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய தண்ணி சேர்க்காதீங்க, ஏன்னா ஆல்ரெடி வந்து மஷ்ரூமில் வந்து நல்லா தண்ணி விடும். ஸோ ரொம்ப தண்ணிலாம் சேர்க்காதீங்க. ஸோ ஒரு கப் அளவுக்கு ஒன்றரை கப் தண்ணி போதும். இப்போ நல்லா வந்து தண்ணி இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வந்து பிரியாணி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து அரிசி வந்து வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கோம். அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு புதினா கொத்தமல்லி வந்து லாஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக லைம் ஜூஸ்.
அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கரில் வந்து மூடி வச்சுருங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசிலுக்கு அப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட மஷ்ரூம் பிரியாணி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ரைஸ் வந்து சூப்பராக உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. ஸோ இந்த ரெசிபி வந்து ஈஸியாக பிகினர்ஸ் கூட ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். இப்போ வாங்க வெஜ் கட்லெட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சாப்டு ஆனியன் எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து நான் வேக வச்ச கேரட், பீன்ஸ், பீட்ரூட் இது எல்லாமே வந்து வெஜிடபிள்ஸ் வந்து நான் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மற்ற வெஜிடபிள்ஸ் கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மேஷரை வச்சு நல்லா வந்து இதை மேஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை வந்து வேக வச்சு கூட எடுக்கலாம், இல்லைனா நீங்கள் ஸ்டீமரில் கூட இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வந்து ஸ்டீம் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது நம்மளுக்கு. இப்போ நான் இது கூடவே வந்து சோயா சங்க்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நான் நல்லா வந்து மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி புதினாவுமே சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரிமா கொஞ்சமாக வந்து நான் பெப்பர் பவுடர் சேர்க்குறேன். அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து அந்த பைண்டிங்க்கு வந்து நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்புறமா மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதான். ஸோ ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பிரெட் க்ரம்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து கட்லெட் வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பால் ஷேப்க்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கையில் வந்து ப்ரெஸ் பண்ணி நல்லா ஃப்ளாட் அண்ட் ஷேப்க்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒரு வெஜிடபிள் கட்லெட் எப்படி ஷேப்பில் இருக்குமோ நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் வந்து இதை எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கார்ன்ஃப்ளவர் மாவில் நல்லா வந்து கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ரெட் க்ரம்ஸ்லேயும் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா அவுட்டர் லேயர் வந்து ரொம்ப கிறிஸ்பியாக வரும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி வந்து எல்லா அந்த ஃபுல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்துலேயும் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சிக்ஸ் டு செவன் பீசஸ் எனக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்போ நம்ம வந்து பேனை வந்து ப்ரீஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு இது வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கிட்ஸ்க்கு பண்ணுறனால ரொம்ப ஆயில் சேர்க்காம நான் லைட்டாக ஷாலோ ஃப்ரை மட்டும் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி வெஜ் கட்லெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது நீங்கள் கிட்ஸ்க்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மறக்காமல் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.